வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஐம்பது கொஷின் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்த இருபத்தஞ்சு கொஷின் பார்க்க போகிறோம். ஓகே, பார்க்கலாம். தாமரை இலை நீர் போல் அப்படிங்கிறது உவமை கூறும் எது பொருள் என்னன்னா பட்டும் படாமல் இருப்பது. தாமரை இலையில நீர் ஒட்டுமா ஒட்டாது, அதான் பட்டும் படாமல் இருப்பது உவமையாக கூறக்கூடியது. ஓகே, அடுத்து பேரறிவாளன் திருப்போல் என உவமை கூறும் பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேரறிவாளன் திருப்போல்னா பலருக்கும் பயன்படக்கூடியதுன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து இலவு காத்த கிளி போலனா ஏமாற்றம், அது கரெக்ட் தான். ஆனா இடியோசை கேட்ட நகம் போலனா இதுக்கு என்ன வரணும்? பயம் வரணும். குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா இது வந்து அதாவது எல்லோரும் அறியக்கூடியது, எல்லோரும் அறியக்கூடியதுதான் குன்றில் மேலிட்ட விளக்கு போல. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா அப்துல் கலாமோட அப்துல் கலாமோட புகழ் வந்து குன்றில் மேலிட்ட விளக்கு போல உயர்ந்து ஓங்கி இருந்தது அப்படின்னு அர்த்தம். அப்போ அவருடைய புகழ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கு. ஸோ அதான் குன்றில் மேலிட்ட விளக்கு போல. சரிங்களா? அப்துல் கலாமோட புகழ் குன்றில் மேலிட்ட விளக்கு போல ஓங்கி இருந்தது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த காட்டு பளிங்கு போலனா ஒருவருடைய ஒருவர் மனதில் தோன்றக்கூடிய கருத்து அவருடைய முகமே காட்டி கொடுக்கும். அதுதான் அதுதான் அடுத்தது காட்டும் பளிங்கு போல. ஒருவருடைய ஒருவருடைய முகத்தில் கா காட்டக்கூடிய அவங்க அவங்களுடைய கருத்து அவங்களோட முகமே காட்டி கொடுத்துரும். ஓகேவா? அதுதான் அடுத்தது காட்டும் பளிங்கு போல. சரிங்களா? ஓகே. வீரர்கள் நாட்டை காத்தனர். ஒரு எழுவாய் தன்னுடைய செயலை தானே சரி சாரி செய்வினைன்னு ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஓகே, வீரர்கள் நாட்டை ஐ வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை வந்திருக்கு. இது வந்து எழுவாய், இது வந்து செய்யப்படும் பொருள், இது பயனிலை. ஸோ அந்த ஆர்டர்ல இருக்கு. அப்ப இது செய்வினை. வ உ சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார்கள். வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் எவை யாவை? தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார்கள். அப்ப இதுதான் கரெக்ட். வ உ சி வழக்கறிஞர்கள், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் எனும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். வஉசியோட பன்முகத்தன்மைகள் யாவை? வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என பன்முகத்தன்மையை பெற்றிருந்தார். அப்ப இதுதான் கரெக்ட். ஓகே, இங்க வந்து இதை வச்சு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ சந்தையில் குவிந்த குப்பையை ஓகே அள்ளி வண்டியில் குவித்து வைத்தன, இப்படிதான் வரணும். ஓகே, இங்க குவிந்தங்கிறதும் வரல, இங்க இங்க வந்து குவித்ததுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. ஓகேவா? குவிந்தார்கள், இதுவும் தப்பு. இதுதான் கரெக்ட். ஓகே, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னா வாணிதாசன். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆர்டர் வைஸ்ல சரியான சொற்றொடரை பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, இங்கே வந்து அக அகரவரிசைப்படி கண்டிப்பாக அகரவரிசையிலேருந்து ஒரு கொஷின் வந்துடுது. ஸோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு ரெண்டு கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஃபர்ஸ்ட் எழுத்து எல்லாமே ஒன்று இருக்கா? அப்போ நம்ம வந்து ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்தை பார்க்கும்போது ரேக்கு அப்புறம் தான் ரே வரும்.
அப்புறம் தான் நா வரும். சரிங்களா? அப்போ லா ஃபர்ஸ்ட் எழுதியாச்சு, ராவை ரெண்டாவது எழுதியாச்சு, நாவை தான் லாஸ்ட் எழுதணும். அப்போ இங்கேயும் நா, இங்கேயும் இன்னு, இங்கேயும் இன்னு, மூணு ரெண்டாவது எழுத்து எல்லாமே ஒன்று இருக்குது. அப்போ மூணாவது எழுத்தை பார்க்கணும். அப்புறம் பாக்கு அப்புறம் தான் என்ன வரும்? பாக்கு அப்புறம் தான் ரா வரும், ராக்கு அப்புறம் தான் நா வரும். ஸோ பூ ரு ந இது வரிசையில் எழுதிருக்காங்க. புரியுதா? ஓகே. இப்போ நாலாவது ஆன்சர் கா ச சே தா மு. அப்போ கா தான் ஃபர்ஸ்ட் வரணும். காக்கு அப்புறம் தான் கா ஞா ச. இங்கே சா வரும்னா சே வருமானு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். சா தான். அப்போ ஆ வரிசையில் ஃபர்ஸ்ட் எழுதிருக்காங்க. இது வந்து என்னன்னா ஏ வரிசையில் எழுதிருக்காங்க. உடனே உயிரெழுத்து வரிசையில் ஆர்டர் பண்ணிடணும். சாவா சேவான்னு பார்க்குறப்ப உயிரெழுத்து வரிசைப்படியில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் படிக்கணும். ஃபர்ஸ்ட் கா வரும், காக்கு அப்புறம் தான் சா வரும். ரெண்டு இடத்துல இருக்கு. அப்போ இதை எப்படி பார்க்கணும்னா உயிரெழுத்து வரிசைப்படியில் இதை ஆர்டர் பண்ணிடணும். அப்புறம் சாக்கு அப்புறம் தான் தா வரும், தாக்கு அப்புறம் தான் மா வரும். அந்த ஆர்டர் படி எழுதியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஏ. எழுதிய பாடல் எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர். ஏன்னா ஆல முடிஞ்சிருக்கு. அப்போ இது பெயரெச்ச தொடர். ஓகேவா? பெயரெச்ச தொடர். வினை முற்று பெற்றிருந்துச்சுன்னா அது வந்து வினைமுற்று தொடர். ஓகே, இங்கே வந்து ஆல முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து பெயரெச்ச தொடர். மகிழ் என்ற சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ந்தோர், இதுதான் ஆன்சர். மகிழ்ந்தோர். ஓகேவா? அவன் அவன் அவர் அனன் அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையாளன் பெயர். ஸோ மகிழ் என்ற சொல்லின் வினையாளன் பெயர் மகிழ்ந்தோர். எழுது என்ற வேர் சொல்லிலிருந்து வினையெச்சத்தை எழுதுக. வினையெச்சம்னா ஈ ஊல முடிஞ்சுச்சுன்னா அது வினையெச்சம். இதே ஆல முடிஞ்சுச்சுன்னா அது பெயரெச்சம். ஸோ எழுதிய அப்படின்னா இது பெயரெச்சம். எழுதினால் எதுனா வினைமுற்று. சரிங்களா? ஓகே. வேர் சொல்லை கண்டறி. கற்றாருக்கு கல். வேர் சொல் கண்டிப்பா ஒரு கொஷின் வந்துடும், இல்லைன்னா ரெண்டு மூணு கொஷினாவது வந்துடும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கணும். மாலா பள்ளத்தில் விழுந்தாள். மாலா பள்ளத்தில் விழுந்தாள். சரியான சொற்றொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு. ஓகே. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டாங்க. ட்ரஸ்ட் அப்படின்னா நம்பிக்கை. இங்கே கருணைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று. ஸோ இதுவும் தவறு. மெர்சினா தான் கருணை, இங்கே நாட்டுப்பற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறு. அப்போ ஹியூமானிட்டினா மனிதநேயம், இதுதான் கரெக்ட். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். இங்கே வந்து உயர்திணை வந்து மணிமேகலைனா உயர்திணை. ஸோ அங்கே வந்து அல்லல் தான் வரணும். இது புக்கிலே இருக்கு. உயர்திணை அக்ரிணைக்கு என்ன வரும்னு கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து மரபு பிழையற்ற தொடரை எழுதுங்கன்னா பூ கொய் மலர் கொய் தான் அர்த்தம். பூ கொய் மலர் கொய் அப்படின்னு தான் சொல்லணும். பூ பறித்து வாங்கினா பேச்சு வழக்கு தான். ஆனால் மரபு பிழையற்ற சொல்லுன்னு பார்க்கும்போது பூ கொய் அப்படின்னு தான் வரணும். ஓகேவா? அதான் கொடியில் உள்ள மலரை கொய்துவா. மரபு வலுவற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான் தான் வரணும். மண்பானை செய்தான் வரக்கூடாது, உருவாக்கினான் வரக்கூடாது. வனைந்தான், மண்பானை வனைந்தான்.
வலுவு சொல்லற்ற தொடர் கண்ணா நீ நேற்று வந்தாய் அப்படின்னு தான் சொல்லணும். நீ நேற்று வருகிறாய்னா இது இறந்த காலமாக வருது. இப்போ இது இறந்த காலம், இது வந்து நிகழ்காலத்தில் வருது. அப்போ இது தவறு. நேற்று நீ வருகிறாய்ன்னு கொடுத்துருக்கு. இது வந்து இது வந்து இறந்த காலம், இது வந்து நீ வருகிறாய், மறுபடியும் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கு. நேற்று நீ வந்தேன் அப்படின்னு வந்தேன்னா வராது, நேற்று நீ வந்தாய்னா வரணும். இதுதான் கரெக்ட். பொருந்தா சொல்லை கண்டறிக. மண்ணீட்டாளர். ஓகே, மண்ணீட்டாளர். மண்ணீட்டாளர்னா ஓவியர், கண்ணூல் வினைஞர்னாலும் ஓவியர் தான். காருகர்னா நெய்பவர்னு வரணும். ஓகேவா? எனக்கு இந்த ஆன்சர் வந்து கொஷின் வந்து டவுட்டாக இருக்கு, கீழே கமெண்ட் பண்ணுங்க. துகிர்னா பவளம். அப்போ இதுதான் வந்து தவறு. ஆனால் வந்து இதுலேயும் பொருந்தா சொல்ல, அப்போ நெய்பவர் எப்படி வரும்? ஓவியர் தானே. மண்ணிட்டாளர் கண்ணூல் வினைஞர்னா ஓவியர்ல வருவாங்க, காருகர் தான் நெய்பவர்னு வரணும். அப்போ இது கொஞ்சம் டவுட்டாக இருக்கு, இதுக்கு எதுவும் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் மதுரை காஞ்சி தான் பொருந்தாது. ஏன் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு எல்லாம் எட்டு தொகை. மதுரை காஞ்சி வந்து பத்து பாட்டுல வரும். ஸோ இது வந்து தவறு. ஓகே, பேராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு எது தேவைப்படுகிறது? இங்கே இருக்க ஆன்சர் மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு இல்லையெனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? ஊடகத்தின் வளர்ச்சி இல்லை. ரொம்ப ஈஸி. மொழிபெயர்த்தால் மொழி மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுபவன எவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள் போன்ற இடங்கள் தான் மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுகின்றன. அப்போ வந்து இதழ்கள் தான் ஆன்சர். விளம்பர, அது இதை முடிச்சிடலாம். விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது? விளம்பர மொழிக்கு இங்க பாருங்க, இதுலேயே ஆன்சர் இருக்கு, மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது எது? மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது நாளிதழ். இங்க கொடுத்துருக்காங்க, மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது நாளிதழ். ஓகேவா? பாருங்க, நாளிதழ் படிப்பு. ஓகே, அவ்வளோதான். எழுபத்தி ஏழு கொஷின், ரெண்டு கொஷின் எக்ஸ்ட்ரா பார்த்துச்சு. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.